Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பிரதமர் மோடியின் பிறந்த நாளையொட்டி சென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் lmurugan உரையாற்றி வருகிறார். தற்பொழுது அதனை பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட 25 கோடி பேர், எவ்வளவு பேரு? 25 கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து வறுமை கோட்டிற்கு மேல்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. 25 கோடி பேர் இந்தியா முழுவதும் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியின் தலைமையின் கீழே 25 கோடி பேர் உயர்நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை, அவர்களிடத்துல அனைத்து வசதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏழை எளிய மக்களுடைய நலன், விவசாயிகளுடைய நலன், இளைஞர்கள் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை, எனது அம்பத்தூர் பல தொழிற்சாலைகள் இருக்கிற பகுதி, இந்த பகுதியில் நம்ம பார்க்கோம், எங்கே போனாலும் கூட தொழிற்சாலைகள் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது, எண்ணமாக இருக்கிறது. அதனால தான் இளைஞர்கள் ஒவ்வொருவரும் முன்னேற வேண்டும், அவர்கள் முன்னேற்றப்பட வேண்டும் என்பதற்காக 400 ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் தான் 2014க்கு முன்னாடி இருந்தது. இன்னைக்கு இந்தியாவில் 1,20,000 ஸ்டார்ட் அப் கம்பெனிகளை நம்முடைய பிரதமர் நம்முடைய இளைஞர்களை ஊக்குவித்திருக்கிறார்கள். அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய தொழிலாளர்கள், அந்த நிறுவனங்கள் இன்றைக்கு பல லட்சம் பேருக்கு, பல கோடி பேருக்கு வேலை கொடுக்கின்ற நிறுவனங்களாக அந்த நிறுவனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு மிகப்பெரிய தலைவனுடைய பிறந்த தினத்தை நாம், ஏப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா, ஏய் கொஞ்ச நேரம் தம்பி கொஞ்சம் அமைதியா இரு. நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய மகான், ஒரு மிகப்பெரிய மகான். அவருடைய பிறந்த தினத்தை, 75வது பிறந்த தினத்தை கொண்டாடுகிறோம். ஏன் கொண்டாடுறோம்? ஏழை எளிய மக்களுடைய தலைவராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு மக்கள் கொண்டாடுகிறார்கள், உலகம் கொண்டாடுகிறது, இந்த நாடு கொண்டாடுகிறது, இந்த தேசம் கொண்டாடுகிறது. அப்படிப்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரர் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, சமீபமாக நாம் பார்த்தோம் நம்மளுடைய நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, நம்மளுடைய நாட்டினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியை பார்த்தோம். நாம எல்லை தாண்டி, இது பழைய இந்தியா கிடையாது, இது மன்மோகன் சிங்கினுடைய இந்தியா கிடையாது, இது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்தியா, புதிய இந்தியா, புதிய பாரதம். அதனாலதான் நாம நம்ம இடத்துல இருந்து, நம்மளுடைய இடத்துல இருந்து, நம்மளுடைய எல்லைக்குள்ள இருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அந்த அப்பால் இருக்கிற, 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கின்ற பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் சரியான பாடத்தை புகட்டியது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் மூலியமாக. ஆபரேஷன் சிந்தூர் நம்மளுடைய தாய்மார்கள் நெற்றியில வைக்கின்ற பொட்டு, அந்த சிந்தூர் தான் நம்மளுடைய குங்குமம், அதனுடைய பேர் தான் சிந்தூர். இந்த குங்குமத்தினுடைய பேர் தான் சிந்தூர். நம்மளுடைய தாய்மார்களை கௌரவிக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் நம்முடைய இந்திய ராணுவமும் நம்முடைய பிரதமரும் இணைந்து எல்லை கடக்காம இன்னொரு நாட்டினுடைய எல்லைக்குள்ள போய் அவர்களை தீவிரவாதிகளை தரமட்டமாக்கினா அது எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய முயற்சி, எவ்வளவு பெரிய முடிவு எடுக்கின்ற வல்லமை மிக்க தலைவர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே நேரத்தில் அமெரிக்காக்காரன் வாலாட்ட பார்த்தான், நீங்க போர் தொடுத்தா நான் வந்து உங்க மேல பொருளாதார தடை விதி, உங்க மேல 50% வரி விதிப்பேன்னு சொன்னான். வரி தானே விதிப்பீங்க, விதிச்சுக்குவாங்க. ஆனால் எங்களுடைய விவசாயிகளுக்கு, எங்களுடைய நாட்டின் உற்பத்தியாளர்களுக்கு எந்த தீங்கும் வர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நான் அனுமதிக்க மாட்டேன் என்று நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திர தின உரையில செங்கோட்டையில உரையாற்றுவது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கு மாற்றாக நம்மளுடைய பொருள்களை வேற எந்த நாடுகளுக்கு அனுப்ப முடியும் என்ற அந்த பிரியாதத்தையும் அந்த முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நம்மளுடைய பிரதமரனுடைய மேக் இன் இந்தியா, இந்தியாவில் தயாரிப்போம், நம்மளுடைய அம்பத்தூர்ல தயாரிப்போம், நம்மளுடைய சென்னையில தயாரிக்கின்ற பொருள்களை உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்வோம் என்பது. முன்னாடி எல்லாம் யாராவது வெளிநாட்டிலிருந்து ஏதாவது பொருள் கொண்டு வந்தா அதை நம்ம ரொம்ப பெருமையாக பார்த்தது மன்மோகன் சிங் ஆட்சியில். யாராவது ஒரு பேனா, ஐயோ இந்த பேனா, இந்த சட்டை அமெரிக்காவிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, இந்த சட்டை சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு பெருமை, இந்த சட்டை நம்மளுடைய அம்பத்தூர்ல தைச்சது, இந்த சட்டை நம்மளுடைய பாடியில தைச்சது, இந்த பொருள் நம்மளுடைய அம்பத்தூர்ல உற்பத்தி செய்கின்ற பொருள் என்று நாம் கௌரவத்தோடு சொல்லுகின்றோம். சுதேசி பொருள்களை நாம் பயன்படுத்துவோம், நாம் விற்போம். இன்னைக்கு ஒவ்வொரு கடையிலும் கூட நாம் சுதேசி பொருள்களை, இந்தியாவினுடைய நாட்டில் தயாரிக்கின்ற பொருள்களை, உள்ளூர்ல தயாரிக்கிற பொருளை, நம்மளுடைய ராமன் தயாரிக்கிற பொருளை, நம்மளுடைய லட்சுமி அக்கா தயாரிக்கிற பொருளை நான் பயன்படுத்துவேன் என்று இன்றைக்கு மக்கள் சபதம் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆத்ம நிர்பர் பாரதம், சுயசார்பு பாரதத்தின் கீழே நம்மளுடைய உள்நாட்டு பொருள்களை நாம் பயன்படுத்துவோம், உள்நாட்டு பொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம். ஏன்னா அமெரிக்கா எந்த தடை விதித்தாலும் கூட அதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்த மாட்டோம், அதை மீறி ஒருபடி மேலே போவோம் என்று இன்றைக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தில் 7.8% பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக நம்மளுடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது. கொரோனா காலம் எல்லா நாடும் திவாலாகி போயிடுச்சு, எல்லா நாடும் பொருளாதார வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் நம்ம நாடு மட்டும் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதுனா அது நம்ம மக்களினுடைய, நம்ம அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த ஒரு மிகப்பெரிய முன்னேற்பாட்டினால இன்றைக்கு நாம் மிகப்பெரிய வளர்ந்த பொருளாதார நாடாக மட்டுமானதல்ல, இன்றைக்கு உலகத்திலேயே இங்கிலாந்தை பின்தள்ளிவிட்டு, ஜெர்மனியை பின்தள்ளிவிட்டு நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்மளுடைய நாடு முன்னேறி இருக்கிறது. இது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கின்ற பெருமை. சகோதரர்களே, இந்த GST விளக்க கூட்டத்தை இன்றைக்கு போட்டிருக்கிறார்கள். வருகிற 22ஆம் தேதியிலிருந்து நமக்கு நம்மளுடைய பிரதமர் கொடுத்த, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்றைக்கு சுதந்திர தினத்தன்றைக்கு செங்கோட்டையில கொடியேற்றிவிட்டு நமக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தியை சொன்னிருந்தார்கள். தீபாவளிக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுப்பேன் என்று இந்த நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள்.
சென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் lmurugan உரை நிகழ்த்தி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்தோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.